சற்று முன் கிடைச்ச மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சி தகவல், நள்ளிரவில் திடீர்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனையில் மிகப்பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கான். காரணம் என்ன அப்படின்னா, நல்லா தான் உடல்நிலை இப்போது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நேற்று தான் மருத்துவர்கள் சொன்னாங்க. அதாவது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது பிறகு அவருக்கு பலவிதமான பரிசோதனைகள்லாம் பண்ணி பார்த்ததுல அவருடைய ரத்தத்தில் தான் நச்சுத்தன்மை கொண்ட கிருமி கலந்துருக்கு அப்படின்னு டாக்டர் முடிவு பண்ணாங்க. அதனால் அந்த ரத்தம் போன எல்லா பாகங்களுமே இப்போது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அதுக்கு தேவையான சிகிச்சைகள்லாம் அளித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு லேசர் அறுவை சிகிச்சை பண்ண போகிறோம், அந்த சிகிச்சை பண்ணால் மட்டும்தான் அவருடைய பாகங்கள் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ண முடியும். அப்படி சரி பண்ணால் மட்டும்தான் ரத்தத்தை சுத்தப்படுத்த முடியும். சுத்தப்படுத்தினா தான் நாம் அவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்ற முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கான சிகிச்சைகள் தான் கடந்த ஒரு வாரமாகவே அப்போலோ மருத்துவமனையில் அவருக்கு போயிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த அறுவை சிகிச்சை செய்யறதுக்குன்னு இப்போது வெளிநாட்டிலேருந்து மிக முக்கியமான மருத்துவரையும் வர வச்சிருக்காங்க மருத்துவக்குழு. அந்த மருத்துவர்களும் வந்து இப்போது அவரது உடலை ஒட்டுமொத்தமாக பரிசோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்ததுல ரத்தத்தில் அளவுக்கு அதிகமான அளவுக்கு நுண்கிருமிகள் இருக்குது. அந்த நுண்கிருமிகள் எல்லாமே இப்போது விஷமாக மாறிட்டு இருக்கு. ரத்தமே, அதாவது உடம்புல ஓடுறது ரத்தம் தான், அந்த ரத்தமே விஷமாக மாறினுச்சுன்னா அப்புறம் நம்மளால் எப்படி நார்மலாக இருக்க முடியும்? உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த ரத்தம் விஷமாக மாறி போகும்போது உடல் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து போகுமா? சொல்லப்போனால் மூளை, இதயம், கிட்னிலாம் செயலிழந்து போச்சுன்னா நம்மளால் உயிர் வாழவே முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு ஆபத்தான நிலைமையில தான் அவர் இப்போது இருக்காராம். அதனால தான் அந்த ரத்தத்தில் இருக்கிற நுண்கிருமிகள் எல்லாத்தையும் கொல்லணும். அப்படி சரி பண்ணால் மட்டும்தான் ரத்தம் சுத்தமாகும். ரத்தம் சுத்தமானதான் உடல் உறுப்புகள் எல்லாமே நல்ல ரத்தத்தை எடுத்துக்கிட்டு ஒழுங்காக ரன் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஒழுங்காக செயல்பட்டாலே பாதி பிரச்சனை சரி பண்ணிடலாம் அப்படின்னு மருத்துவர்கள் செஞ்சாங்க. ஆனால் மருத்துவர் கொடுத்த சிகிச்சை எல்லாமே இப்போது தோல்வியில் முடிஞ்சிருக்கான். ஸோ சிகிச்சைகள் சரியாக பலன் அளிக்கலை. அதனுடைய விளைவாக திடீர்னு நள்ளிரவில் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. நெஞ்சு வலியில் ரொம்பவுமே அவஸ்தைப்பட்டிருக்காரு, துடி துடிச்சிருக்காரு. அவரை பார்த்துக்க அந்த நர்ஸ் எல்லாமே பயந்து போய் டாக்டரை நள்ளிரவு வர வச்சிருக்காங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்ததுல அந்த நுண்கிருமிகள் எதுவுமே இன்னும் சாகலை, இருக்க இருக்க நுண்கிருமிகளோட நச்சுத்தன்மை அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால தான் ரத்தம் இருக்க இருக்க ரொம்ப அசுத்தமாகறதுனால உடல் உறுப்புகள் எல்லாமே சரியாக செயல்படலை. அதனால தான் இந்த மாரடைப்பு. அதாவது ரத்தத்துக்கு போகிற ச இதயத்துக்கு போகிற ரத்தம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில சரியான முறையில் இதயத்துக்கு போகல. அதனால மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவருக்கு செயற்கை சுவாசம்லாம் கொடுத்து அவரை கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம் இந்த அறுவை சிகிச்சையை உடனே பண்ணியாகணும்.
அப்படி பண்ணி அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவரது உடல்நிலை நல்ல முன்னேற்றம் காணல அப்படின்னா அவரை இதுக்கு மேலே இங்கே வச்சிருந்து டைம் வேஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு தான். நாம் அவரை உடனடியாக ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி அவரை அமெரிக்காவில் சிங்கப்பூர் கொண்டு போனால் மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய உயர்தர சிகிச்சை மூலயமா அவரது உயிரை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிடும் அப்படின்னு மருத்துவர்கள் கை வச்சிருக்காங்க. இந்த செய்தி கேட்டவுடனே குடும்பத்தினர்கள் எல்லாமே ரொம்பவுமே அப்படியே கண் கலங்கிட்டாங்களாம். அவரை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும், அதுக்கு இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு எல்லாருமே இப்போது பதட்டத்தோட அவரை வெளிநாட்டு அழைச்சி போகிறதுக்கான ஏற்பாடும் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் அவருக்கு இன்னைக்கு லேசர் அறுவை சிகிச்சை நடக்க போகுது. அந்த சிகிச்சை நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி அந்த சிகிச்சை நல்லபடியாக முடியாத பட்சத்தில் அவரை உடனடியாக ஒரு தனி விமானம் ரெடி பண்ணி அந்த விமானத்தில் அவரை அமெரிக்காவுக்கோ சிங்கப்பூருக்கோ அழைச்சிட்டு போய் அங்கே இருக்க உயர்த்த சிகிச்சை மூலியமாக அவர் உயிரை காப்பாற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த செய்தி தமிழக மக்களை அதிகாலையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்திலையும் உள்ளாக்கியிருக்கு.